New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இதய கனி விஜயனின் வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு, அதாவது புரட்சி நடிகர் புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு ஒரு கைதேர்ந்த கைதேர்ந்த நிர்வாகி, கைதேர்ந்த ஆளினால் அழகுராஜான்னு சொல்கிற மாதிரி இருந்த ஒரு ஆர் எம் வீரப்பன். அந்த வீரப்பனுடைய அந்த சேவைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. நம்பிக்கைக்குரியவர். அதாவது எம்ஜிஆர் வந்து இவர்கிட்ட கோவிச்சதை விட இவர் எம்ஜிஆர்கிட்ட கோவிச்சது தான் அதிகம். என்ன நான் வந்து சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, முதலாளின்னா நான் நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு தைரியமாக ஒரு வந்து அதாவது துணிஞ்சு முடிவெடுத்து எம்ஜிஆருக்கு வந்து இது பண்ணுறவர் வந்து ஆர் எம் வீரப்பன். அது மாதிரி யாருக்குமே யாருக்குமே அமையாது. அந்த மாதிரி யாருக்கும் அமையாது. அது மாதிரி இன்னொருத்தர் வந்து அவருடைய மேய்க்காப்பாளர்னு சொன்னவர் வந்து திருப்பதி சாமி. இந்த ரெண்டு பேரும் எம்ஜிஆருக்கு உயிரை விடக்கூடியவங்க, அந்த அளவுக்கு இருந்தவங்க. அதாவது ஏவிஎம்மில் வந்து ஒரு கடன் வாங்கணும், நாடோடி மன்னன் படம் வந்து வளரும்போது அதனோட பணிகள் தடைபடுது அப்படிங்கிறப்ப கடன் வாங்குறங்கிற ஒரு கட்டம் வந்தப்போ எம்ஜிஆர் ஏவிஎம் செட்டியார்கிட்ட பேசணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப, நீங்கள் எல்லாம் போகாதீங்க, நீங்கள் ஏன் போகிறீங்க, நான் பேசுகிறேன், நீங்களாம் போகக்கூடாது, நீங்கள் உங்கள் நிலைமையை விட்டு உங்கள் கெத்தை விட்டு நீ இறங்கக்கூடாது, நான் தான் பேசுவேன் அப்படின்ட்டு இவரே வந்து முடிவெடுத்து அந்த முடிவுக்கு அந்த முதலாளி இணங்கி போனார். போய் வந்து இவர்கிட்ட கேட்டு இவர் சில கண்டிஷன்லாம் சொன்னார். கண்டிஷன்லாம் இதை தான் சாத்தியப்படும், இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி போல்டா செட்டியார்கிட்டே, இவரும் செட்டியார் தான் அவரும் செட்டியார் தான், இந்த ரெண்டு ரெண்டு செட்டிகளுமே வந்து கரெக்டாக பேசி இது பண்ணி எம்ஜிஆர் எம்ஜிஆரை எந்த வகையிலையும் அதில் வந்து உள்ளே கொண்டு வரல. அது வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவர் ஆரம்பி பார்த்துக்கிட்டார். ஸோ அப்படி ஒரு நேர்மையாளர் வந்து ஆரம்பி அவர் அரசியல் சூழ்நிலையில் பின்னாடி மாறி பாடுறதெல்லாம் அது வேற, அது வேறு வழி இல்லாமல் ஜெயலலிதாவில் நடந்தது. அது அது வந்து இவராக முடிவெடுத்து அது பண்ணலை. அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருந்த விஷயங்களை வந்து பின்னாடி உள்ள இன்றைக்கி ஒரு நிலைமை. அது மாதிரி இருந்தவர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர். விஜயகாந்த்னு சொன்னால் இப்ராஹிம் ராவுத்தர். அதாவது இவரை இவரை விட்டுட்டு அவரை பேசவே முடியாது. ராவுத்தரை நீக்கிட்டு அந்த அந்த கதையை கொண்டு வரவே முடியாது. ஆனால் பாருங்கள், எல்லாரும் வந்து ஆஹா ஓஹோ விஜயகாந்த் மாதிரி உண்டா, கேப்டன் மாதிரி உண்டா, புரட்சி கலைஞர் உண்டா. அந்த கேப்டன் புரட்சி கலைஞருக்கு வந்து யார் அஸ்திவாரம்? அதையும் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதையும் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. அஸ்திவாரமே வந்து ராவுத்தர் தான். பிரேமலதா தான் மனைவின்னு சொல்கிறாங்களே, உண்மையான மனைவிங்கிறது வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தான். அதாவது தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணார் விஜயகாந்தோட உயர்வுக்காக, அவருடைய நல்வாழ்விற்காக, அவருடைய நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும், அதாவது அவருக்கு நடந்த துணு இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லாத்துலேயும் பங்கு சம பங்கு எடுத்துக்கின்றவர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர். அவரை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ அவ்வளவு பண்ணியிருக்காரு. ஏன்னா நான் கண்ணுக்கு நேராக பார்த்தவன், கண்ணுக்கு நேராக அவர் வந்து கவனிச்சிருக்கேன். அவரோட இவ்வளவோ அனுபவங்கள், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாங்கள் வந்து அதாவது பூமி வழிகள் படம் தொடங்கும் போது ராஜாபாதர் தெருவில் ரோஹிணி லாட்ஜில் வந்து ஒரு சந்தி பத்திரிகையாளர் சந்திச்சுக்கிட்டு இருந்தார் ஆபாவாணன் மற்றும் அவருடைய குழுவினர் எல்லாமே. நாங்கள் அடிக்கடி போய் பார்த்து பேசுவோம், இது பண்ணுவோம். பண்ணும்போது அந்த விஷயங்கள்லாம் வந்து இது பண்ணாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆலமரம் மாதிரி, திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் ஒரு ஆலமரம் மாதிரி இருந்தது வந்து ரோஹிணி லாட்ஜ் தான். அந்த ராஜாபத்திர தெருவில் வந்து ரெண்டு விஷயம், ஒன்று விஜயகாந்தனுடைய அலுவலகமாக இருந்தது, இன்னொன்று தங்கவேலுடைய வீடு அங்கே தான் இருந்துச்சு. ஸோ இப்படி ரெண்டு ஆலமரங்கள் அங்கே இருந்தது. அந்த மாதிரி இருந்தவங்க அந்த மாதிரி இருந்தவங்க அந்த இப்ராஹிம் ராவுத்தர் வந்து எதுனாலும் நான் ஒரு ஏதோ ஒரு பத்திரிகையில் பேட்டி எடுத்து எழுதிட்டேன்னு சொல்லிட்டு எல்லா ஒவ்வொரு எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் நேரடியாக போய் ராவுத்தர் வந்து உதவியாளர்கிட்ட கொடுத்து விட்டு அந்த வந்து பரிசை வந்து உதவியாளர்கிட்ட கொடுத்து விட்டுருக்கலாம். அவரே நேரடியாக வீடு தேடி வந்து கார் எடுத்துகிட்டு வந்து வந்து பார்த்து வீட்டுக்கு வந்து கதவை தட்டி இது பண்ணி இந்த மாதிரி விஜய் சார் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி, நீங்கள் ஏன் சார் வந்தீங்க? ஏன்னா நீங்கள் வேறு, அவரே வரணும்னு விரும்புவார். ஆனால் பட் அவருக்கு நே அவர் வந்து ஷூட்டிங் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வர்றோம், அதனால் ஒன்றும் கிடையாது, அவர் வந்தாலும் நான் வந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி ஒரு எளிமையான அப்படி ஒரு அதாவது எளிதில் அணுகக்கூடிய ஒரு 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 கட்டமைப்பு விஜயகாந்த் என்ற ஒரு மனிதரை வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியாக வந்து கட்டமைத்ததனுடைய முக்கிய பங்குதாரர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர். அப்படிப்பட்ட ராவுத்தர், அதாவது எங் எங்கே ஷூட்டிங் பண்ணாலும் எங்கே போனாலும் அந்த பக்கம் டி நகர் பக்கம் போனான்னா சாப்பிடாதவங்க கிடையாது. அநேகமாக சாப்பிடாத ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன். எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் நான் போகல, எனக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை, அமையலைன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அதுக்கு போக மாட்டேன். ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் ஷூட்டிங்கில் போய் அதில் போய் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒரு பழக்கங்கள், எனக்கு சில பிரின்சிபல் வச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி இதெல்லாம் அங்கே போய் நான் சாப்பிடலை. பட் ஆனால் அந்த இடத்துக்கு அடிக்கடி போய் போய் வந்து அவங்களோட பழகி ராவுத்தரோடும் விஜயகாந்தோடும் அதிகமான சந்தித்த இடங்கள் வந்து ரோஹிணி லாட்ஜு. அப்படி அந்த அளவு வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த அளவு விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லி அதை உயிரை விட்டாருன்னு சொல்லலாம். அப்படி அவருடைய அது கல்யாணமே பண்ணிக்கலையே அவர் அவர் கல்யாணமே பண்ணிக்கல. ஏன்னா இந்த இவர் இந்த இந்த விஷயத்தில் போகும்போது என்னென்னா வய ஒரு வயதை கடந்துட்டாங்க. ஆனால் அப்புறம் இவருக்கு வந்து இவரே வந்து பல்வேறு கிசுகிசுகள் பல இந்த மாதிரி இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா இதுக்கு மேலே இதுக்கு வந்து வளர விடக்கூடாதுன்றது அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது லேட்டாக கல்யாணம் பண்ணார். அதான் அவர் அந்த வயதுக்கும் அந்த கல்யாணம் பண்ண அந்த இதுக்கும் சம்மந்தமே இல்லை. கல்யாணம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த விஜயகாந்த் அப்புறம் மாறிட்டார். அதாவது அது வரைக்கும் எடுத்த படங்கள் அது வரைக்கும் எடுத்த படங்கள் தான் வந்து இவரோட தப்பிச்சது, ராவுத்தர்கிட்ட தப்பிச்சு நின்னுது. அந்த படங்களை தான் அவர் வந்து கடைசி வரைக்கும் இது பண்ணியிருக்காரு. ஆனால் இதுக்கப்புறம் பாருங்கள், டோட்டலாக ரிவர்ஸில் மாறி போச்சு. அதாவது இதுக்கப்புறம் அந்த படங்கள் பாருங்கள், எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் படங்கள் தான். எல்லாம் ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் படங்கள். அந்த ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் படம் பூரா இவங்க பண்ணது பூரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரேஞ்சுக்கு போகல. ஒரு புலன் விசாரணை, ஒரு கேப்டன் பிரபாகரன், அந்த படங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதனோட வெற்றியினோட அளவு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இனிமேல் அடுத்த படங்கள் எதுவும் வரல, அந்த மாதிரி வரல. ரமணா கூட பிரமாதமான படம், ரமணா பிரமாதமான படம். ஆனால் அது எதிர்பார்த்த வெற்றியை அடையவில்லை. காரணம் இருந்த இடம் இப்படி, அவர் இவர் சேர்ந்த இடம் இப்படி, இருந்த இடம் இப்படி, அந்த மாதிரி காரணங்களால தான் அவர் வந்து அடுத்த கட்ட வெற்றியை வந்து பெருசாக அடைய முடியல. அது அதான் அது என்னமோ அவருக்கு சாமர்த்தியமாக சரி இதுக்கு மேற்கொண்டு நம்ம வந்து வண்டி ஓட முடியாது போட்டுருக்குன்னு தான் அவர் கட்சி தொடங்கி அது வருஷா வருஷம் வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி லட்சக்கணக்கில் அந்த பணம் செலவு பண்ணுறதுல வந்து ஒரு அடிச்சுக்க முடியாது. ஆனால் அது எல்லாத்தையும் கேஷ் பண்ணிக்கிட்டாங்க பின்னாடி. அரசியலுக்கு வந்து செலவு சொன்ன செலவு எல்லாம் பின்னாடி கேஷ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் பொருளாதார மேதை பிரேமலதா அவர்கள், கொள்கை பொறுப்பு செயலாளர், ஆளினால் அழகு ராணி அந்த அம்மா தான். எல்லாமே வந்து அவங்களால வந்தது தான். அப்படி வந்தது அந்த நட்பை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டாங்க. அந்த நட்பு துண்டிக்கப்பட்டது.
எவ்வளவு அழுதுருப்பார், எவ்வளவு ஃபீல் பண்ணியிருப்பார் இப்ராஹிம் அத்தர். அது அவர் அடிக்கடி சந்தித்து வர்றவங்க எல்லாமே வந்து நம்ம அந்த விஷயத்தை சொல்லும்போது நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அவரை அவரை பார்த்தா அது அந்த முன்னாடி அவர் விஜயகாந்த் இருந்தப்போ அந்த துணியும் அந்த தோரணையும் அந்த குரலும் பின்னாடி இல்லை அவர்கிட்ட. அப்படியே அதாவது மன ரீதியாகவே அவர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார். அது அதுக்கு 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 விலை தான் அதுக்கு விலை தான் வந்து இவங்க பின்னாடி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தது. பின்னாடி சினிமா விஷயங்கள் எதுவும் வரல. கடைசியில் வந்து அவர் இறந்ததுக்கு வந்து விஜயகாந்த் அழுதார். அழுது என்ன பிரயோஜனம்? அது முத முதலே உணர உணர முடியாதா? ஏன் அரசியலில் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை இப்படிலாம் பண்ணுறாங்களே உங்களுக்கு தெரியாதா? அப்புறம் நேர்மை என்ன, அப்புறம் நியாயம் என்ன, நாணயம் என்ன? எதுவுமே இல்லாதவன் வந்து அதை பற்றி பேசுகிறது என்ன இருக்குது? நீங்கள் வந்து ஒரு நல்ல மனிதர், நல்ல கலைஞர், அவ்வளோதான். நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, கடினமான உழைப்பில் முன்னேறி வந்தீங்க. எம்ஜிஆரை போல் ரஜினிகாந்தை போல் வந்து நீங்கள் எளிமையானவர், எளிதில் அணுகக்கூடியவர் தான். ஆனால் அது எல்லாமே அரசியலுக்கு அப்புறம் மாறி போச்சு. நிறைய பேர் அவர் சந்திக்க முடியல. அரசியல் தலைவரானதுக்கப்புறம் சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, யாருமே யாராவது விரும்பினாங்களோ இவங்களை தாண்டி, அதான் நந்தின்னு சொல்கிறாங்களே, அந்த நந்தி வந்து ஒன்று பிரேமலதா, இன்னொன்று தம்பி சுதீஷ். அதாவது ஜெயலலிதாவின் ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி பிரேமலதா சொல்கிறாங்க. சசிகலா, எனக்கு சசிகலா தான் ரோல் மாடல்னு தோணுது. இவங்களுக்கு ரோல் மாடல் சசிகலா தான். அந்த கட்சியை நாசம் பண்ணது வந்து சசிகலா. அதையும் மீறி அந்த அம்மா, அந்த அவங்க அந்த கூட்டத்தையும் மீறி அந்த அம்மா சில விஷயங்களை செஞ்சு சாதிச்சாங்க. சட்டமன்ற நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தா அந்த தாண்டி வந்து அதுதான் புத்தி உள்ள பெண்மணி. அவங்க புத்தி உள்ள பெண்மணி. அவங்ககிட்ட வந்து இருந்த மைனஸ் என்னன்னா அந்த சசிகலாங்கிறது தான் மைனஸ். மற்றபடி ஜெயலலிதா வந்து கிட்ட நெருங்கவே முடியாது. நீங்கள் எல்லாமே மைனஸ். அப்போ நீங்கள் எப்படி வந்து ரோல் மாடல் ஜெயலலிதா எடுக்க முடியும்? ஜெயலலிதா நீங்கள் ரோல் மாடல் வந்து சசிகலா தான் ரோல் மாடல் உங்களுக்கு. நாங்கள் உங்களை சசிகலான்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னொரு சசிகலா, தேமுதிகவுக்கு ஒரு சசிகலா, அப்படி தான் அந்த அந்த ரோல் மாடல் தான் நீங்கள். ஸோ அப்படி தான் இருக்க முடியும். இதுக்கு வந்து அடுத்து வருகின்ற தேர்தல் வந்து உங்களுக்கு அடையாளம் காட்டும், உங்களுக்கு பாடம் புகட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.